அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் 15ஆம் தேதிங்க, நிறைஞ்ச புதன்கிழமை. இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமி உண்டு. இந்த நாளில் செய்யக்கூடிய ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோவும் இன்று காலை ஒரு வீடியோவும் வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகார முறைகள் தான். மேலும் அது ரெண்டுக்குமே எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை. அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைய முடியும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு முறை பற்றி தான் சொல்ல போகிறேன். இத்தனை சொல்கிறோமே, எதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே சொன்ன ரெண்டு பரிகாரங்களுக்கும் ஒரு சில பொருட்கள் வந்து தேவைப்படுது. அந்த பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது கூடவே சேர்த்து இதையும் செய்யலாமான்னா இதையும் தாராளமாக செய்யுங்க. அந்த பொருட்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு இது நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிறத செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டமி திதி அப்படின்னாவே அஷ்டலக்ஷ்மியில் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. ஐஸ்வர்யத்தை அள்ளி தரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளான இன்று பணவரவுக்காக நம்ம சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யும் போதும் அது அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து பணம் அள்ள அள்ள குறையாம பெருகிட்டே இருக்கணும், வியாபாரம் நல்லா விருத்தி ஆகணும், கையில் எப்போதுமே பணம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நான் இப்போ சொல்கிற இந்த மெத்தடை வந்துட்டு செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். என்ன மெத்தடுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இந்த முறைக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் தேவையில்லை அப்படிங்கிறதுனால பண தேவை இருக்கிற, மென்மேலும் பணம் பெருகணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கணவருக்காக மனைவியும் செய்யலாம், மனைவிக்காக கணவரும் செய்யலாம், பெற்றோருக்காக பிள்ளைகளும் வந்து செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கும்போதும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. சரி, இதை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு காலம் யமகண்டத்தை தவிர எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுதுங்க. இந்த பிரியாணி இலை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஓட்டைகளும் இல்லாமல் கிளிசலும் இல்லாமல் நல்ல ஒரு முழு பிரியாணி இலையாக வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கடைகள்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா பாதி பாதியாக உடஞ்ச மாதிரி தான் வந்து கிடைக்குது. ஆனால் நம்ம மொத்தமாக அந்த ஒரு பெரிய பாக்கெட்டாக வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து நிறைய இலைகள் நல்ல இலைகளாகவே கிடைக்குது. நான் அந்த மாதிரி தான் வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு இலையை வந்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ கிழக்கு பக்கமாகவோ அல்லது வடக்கு பக்கமாகவோ பார்த்து உட்காந்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு தேவை என்ன? அதாவது பணம் வந்து பெருகணும், அதுதானே நம்முடைய தேவை. ஏன்னா இந்த பணம் வந்து அதிகரிச்சிச்சு அப்படின்னாவே நம்மளுடைய பொருளாதாரம் வந்து முன்னேறும், கடன் பிரச்சனை வந்து தீரும், வாழ்க்கை வந்து சந்தோஷமாக அமையும். அதனால் நம்ம அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும் மனசுக்குள்ளே. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். சிவப்பு நிறம் இல்லைன்னா பச்சை நிறம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கலர் தவிர வேறு எதையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். பிரியாணி இலையினுடைய நடுவில் இப்போ நான் சொல்லக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2918, 2918. நீங்கள் சொல்லும்போது இதே மாதிரி தான் சொல்லணும். 2918 அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடாது. இதே மாதிரி நீங்கள் தனித்தனியாக தான் பிரித்து சொல்லணும். இதை வந்து நீங்கள் பிரியாணி இலையோட நடுவில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ அதை சுற்றிலும் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு நான் சொல்கிற இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பிள் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து நான் போட்டிருக்கிறேன். என்ன சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பிள் தான். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை எங்கே பயன்படுத்துகிறோமோ அங்கே வந்து பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். இன்ஃபினிட்டி அப்படின்னாவே முடிவில்லாதது, எல்லையற்றது அப்படின்னு வந்து அர்த்தம். நம்ம வாழ்நாள் முழுக்க எதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருக்கணுமோ, எதெல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணுமோ, லைஃப் டைம் நம்ம கூட வந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கெல்லாம் வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கூட இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து பயன்படுத்தலாம். லவ் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னாலும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து பயன்படுத்தலாம். பண தேவை பூர்த்தி ஆவதற்கு, வியாபாரம் நல்லா டெவலப் ஆகிறதுக்கும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து பயன்படுத்தலாம். இந்த இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 8 இருக்குது இல்லையா, அதாவது 8. இந்த 8 வந்து கொஞ்சம் படுக்கிற மாதிரி போட்டோம் அப்படின்னா வரக்கூடிய சிம்பிள் தான். அதனால் 8ற்கும் இதுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. மேலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அஷ்டமி திதி. அஷ்டமி திதி அப்படின்னாவே அமாவாசையிலிருந்து வரக்கூடிய 8வது திதி அப்படின்னு வந்து அர்த்தம். மேலும் அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் உகந்த திதி அப்படின்னும் அர்த்தம். அதனால் இந்த இடத்துல நமக்கு 8 அப்படிங்கிறதுக்கும் இந்த இன்ஃபினிட்டிக்கும் வந்து ரொம்பவுமே பொருந்தி இருக்கிறதுனால இந்த மெத்தடை நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு பண வரவு அதிகரிக்கும். மேலும் இதில் நம்ம பிரியாணி இலையை வந்து பயன்படுத்தியிருக்கோம். பிரியாணி இலை அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வசிய சக்தி கொண்ட ஒரு தாந்திரிக பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்னே சொல்லலாம். மேலும் இதில் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஏஞ்சல் நம்பரையும் வந்து எழுதியிருக்கோம். இப்போ சுற்றிலையும் வந்து நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரையணும். அதாவது அந்த 2918ன்னு எழுதியிருக்கீங்க இல்லையா, அதை சுற்றிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டோ இல்லை வந்துட்டு இந்த பக்கம் ஒரு 3, இந்த பக்கம் ஒரு 3, மேலே ஒன்று கீழே ஒன்று அப்படின்னு சொல்லியும் நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கணும். அதாவது 8 முறை வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வரைஞ்சிக்கணும். ஒவ்வொரு முறை வரையும் போதும் பண வரவு அதிகரிக்க வேண்டும், பண வரவு அதிகரிக்க வேண்டும்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த இலையை உங்களுடைய கையில் வச்சுட்டு உங்களுக்கு தேவையான பணம் உங்களை தேடி வர மாதிரியும், உங்களுடைய பண பிரச்சனையெல்லாம் தீர்ற மாதிரியும், நீங்கள் ரொம்பவுமே சந்தோஷமாக ஹாப்பியாக வாழ்கிற மாதிரியும் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணி இலை கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இடது கை இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டு, இந்த லெஃப்ட் ஹேண்டினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்றைக்கி தேதி வாரியாக பார்க்கும்போது 15, அதில் வரக்கூடிய 1 கூட்டல் 5ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 6ன்னு கிடைக்குது. 6ங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கர பகவானுக்கு உரிய எண்ணம் இருக்கிறதுனால சுக்கரமேட்டு பகுதியில், அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நம்ம வரையும் போதும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ பிரியாணி இலையில் வரைஞ்சவங்களும் கையில் வரையலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வரையலாம். இல்லைன்னா கையில் மட்டுமே வரைஞ்சிக்கலாம், இல்லைன்னா பிரியாணி இலையில் மட்டுமே வரைஞ்சிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். நாள் முழுவதும் எத்தனை முறை இதை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் பார்க்கணும். அதனால் கையிலையும் வரைஞ்சிக்கிறது ரொம்பவுமே வசதியாக இருக்கும். இப்போ இந்த இலையை பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் பூஜை அறையில் கொண்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு சுவாமி படத்துக்கு முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஹாலில் எங்கேயாவது பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இது ஒரு நாள் முழுவதும் அப்படியே வந்து இருக்கட்டும். அதாவது இந்த அஷ்டமி திதி முடியிற வரைக்குமே அப்படியே இருக்கட்டும். முடிஞ்சால் இரவு தூங்கும்போது உங்களுடைய தலையணைக்கு அடியில் இதை வச்சுட்டு படுத்து தூங்குறதும் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ மறுநாள் காலையில் எழுந்த உடனேயும் குளிச்சுட்டோ இல்லை குளிக்காமலேயோ முதல் வேலையாக இந்த இலை இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் மெழுகுவர்த்தியிலையோ இல்லை விளக்குலேயோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுருங்க. அப்படி ஊதும்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. கையில் மட்டும் எழுதியிருக்கிறவங்க அது நாள் முழுவதும் அழியாத மாதிரி நல்லா திரும்ப திரும்ப வந்து எழுதிக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்துச்சு நீங்கள் குளிக்கும் போதே வந்துட்டு அது போயிடும். இருந்தாலும் மறுபடியும் கையில் இருக்குது அப்படின்னாலும் அது ஒன்றும் தவறு கிடையாது. தினந்தோறுமே நம்ம கையில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் வரைவதன் மூலமாக திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் யோகம் வந்து உண்டாகும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.